Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இலங்கை செய்திகள்.
கிளிநொச்சியில் சுமுகமான முறையில் தேர்தல் வாக்களிப்பு ஆரம்பம். இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான வாக்களிப்பு நாடளாவிய ரீதியில் இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டத்திலும் வாக்காளர்கள் காலை ஏழு மணி தொடக்கம் தமது ஜனநாயக கடமையினை ஆர்வத்துடன் நிறைவேற்றி வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதுடன் இம்முறை ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். வாக்களிப்பு சுமூகமான முறையில் இடம்பெற்று வருவதுடன் தேர்தல் கடமைகளில் ஆயுதம் தாங்கிய போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் ஈடுபட்டு வருகின்றதை அவதானிக்க முடிகின்றது. இத்தேர்தல் பணியில் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நான்கு அரசு உத்தியோகஸ்தர்கள், நானூறு போலீசார் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தமது வாக்கினை வட்டக்கச்சி மாயனூர் வித்தியாலயத்திலேயே பதிவு செய்திருந்தார். குறிப்பாக குறிப்பிட்டிருந்தார், தமிழ் பொது வேட்பாளருக்கு தன்னுடைய வாக்கினை சங்குக்கே பதிவு செய்திருப்பதாகவும் தமிழ் பொது வேட்பாளருக்கான பதிவு செய்வதற்கான காரணத்தையும் குறிப்பிட்டிருந்தார்.
இன்றைய தினம் இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற முப்பத்தொன்பது வேட்பாளர்களில் தமிழ் பொது வேட்பாளராக போட்டியிடுகின்ற அரியநேந்திரன் அவர்களுடைய சங்கு சின்னத்திற்கு மிக மகிழ்ச்சியோடு வாக்களித்து நான் வாக்குச்சாவடியை விட்டு வெளியிலே வந்திருக்கிறேன். தமிழ் மக்களுடைய தேச ஒற்றுமையையும் அவர்களுடைய தேசிய திரட்சியையும் ஒன்றுபடுத்தும் வகையிலும் அதனை சர்வதேச சமூகத்துக்கும் இனத்தினுடைய ஒற்றுமைக்கும் பலப்படுத்தும் வகையில் என்னுடைய வாக்குப்பதிவு இன்று சங்குக்கான பதிவாக அமைந்திருக்கிறது. காலங்காலமாக நாங்கள் யாரோ ஒரு தென்பகுதி தலைவருக்கு வாக்களித்திருக்கிறோம். இம்முறை எமக்காக நாம், நமக்காக நாம் என்ற அடிப்படையில் தமிழ் வாக்காளருக்காக எங்களுடைய தமிழ் பொது வேட்பாளருக்கான வாக்காக எங்களுடைய வாக்கை பதிவு செய்திருக்கிறோம். எங்களுக்கு நடந்தது ஒரு இனப்படுகொலை. எங்களுக்கான ஒரு நீதி விசாரணை சர்வதேச ரீதியாக வேண்டும். தமிழ் மக்களுடைய வலிந்து காணாமலாக்கப்பட்ட மக்களுக்கான சர்வதேச விசாரணை வேண்டும். இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கு நிரந்தரமான அரசியல் தீர்வு முன்வைக்கப்பட வேண்டும். அது சமஷ்டி அடிப்படையில் அமைக்கப்பட வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கைகளின் அடிப்படையில் எங்களுடைய வாக்குப்பதிவு இன்று ஒரு திரட்சியாக, தேசத்தின் திரட்சியாக, தமிழ் மக்களுடைய ஒன்றுபட்ட சக்தியாக சங்கு சின்னத்துக்கு என்னுடைய வாக்குப்பதிவை நான் இன்று மகிழ்ச்சியோடு பதிவு செய்திருக்கிறேன்.
ஆனால் வாக்களித்தது அதுக்கு விரோதமாக. காரணம் என்னவென்றால் இங்கு தேர்தல் இல்லை. என்றைக்கு எங்களுடைய தமிழ் வேட்பாளர்கள் பலர் இங்கே தோல்வி கொள்கிறார்கள். அதில் எத்தனை பேருக்கு இந்த தகுதி இருக்குன்னு நான் கேட்க விரும்புகிறேன். அத்தனை பேரும் ஏதோ விதத்தில் தப்பு செய்தார்கள் தான். இவைகள் பிரயத்தனப்படுத்தி எங்களுக்கு ஒரு ஆட்சி தேவையில்லை. நான் என்னுடைய அனுபவத்தை கொண்டு ஆரம்பத்திலே ஒரு ஒரு முறை சொல்லியிருந்தேன், இந்தியன் மாடலை பின்பற்றினால் எங்களுக்கு பெருமளவிலே விமர்சனம் கிடைக்கும். இப்பொழுது இந்த தேர்தலில் போட்டி போடுகின்ற பெரும்பாலான தமிழ் வேட்பாளர்கள் அத்தனை பேரும் சிலராதல் சிறையில் இருக்க வேண்டியவர்கள், ஏனையோர் தேர்தலிலே பங்கேற்க தகுதியற்றவர். இதுதான் வெளிப்படையாக சொல்கிற காரணம். இது மக்களுக்கு தெரியும். மக்களை நீங்கள் மாற்ற இயலாது. மக்களை நீங்கள் மாற்றாது. மக்களை சிந்திக்க வேணும். அண்ணன் தம்பி மாமன் மச்சான் என்ற உறவுகளை எல்லாத்தையும் விட வச்சு விட்டு சொந்த மொழியை பாய் செயல்பட வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.